அந்த திருவடியை அடியேன் கண்ட பொழுது இது எங்கேயோ பார்த்த திருவடி போலவே எனக்குள் உணர்வு ஏற்பட்டது. எங்கே இந்த திருவடியை அடியேன் பார்த்திருக்கிறேன்? ஆஹா, இது கைலாயத்தில் எம்பெருமானுடைய திருவடி அல்லவா அடியேன் பார்த்தது. அந்த திருவடியை காட்டிதானே என்னை ஆட்கொண்டிருக்கிறார். இது சிவபெருமானுடைய திருவடிதானே. அந்தனர் உருவவே வந்து இங்கு எம்பெருமானே வந்து அமர்ந்திருக்கிறானே. இந்த தேவர்களை எல்லாம் குழந்தைகளாக்கி என்னை ஆட்கொள்வதற்காகவே இந்த திருப்பெருந்துறையிலே எனக்கு முன்னே வந்து அமர்ந்திருக்கிறானே என்ற இந்த பதித்த பொழுது இறைவன் என் நாவிலே வந்து அமர்ந்தான். இறைவன் என் நாவிலே வந்து அமர்ந்து என் ஆன்மாவிலே கலந்து, மணிவாசகா, இன்று முதல் நீ பல பதிகங்களை பாடி திருச்சிற்றம்பலத்தில் என்று சொல்லக்கூடிய சிதம்பரத்தில் என்னை வந்து பார் என்று, இதுவே உன் பணி என்று எனக்கு உத்தரவிட்டான். அவன் பணியிட்ட அந்த பணியை, அவன் திருவடியிலிருந்து கிடைத்த அந்த பணியை என் சிரத்தில் சூடி அடியேன் மகிழ்ந்தேன். அதன் பணி தொடர்பாக முதல் முதலில் என் நாவிலே புறப்பட்ட அந்த முதல் பதிகம் சிவபுராணம் என்ற அந்த முதல் பதிகத்தினுடைய வரிகள் இதோ.
திருச்சிற்றம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ்வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடிவெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தல் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோந்தல் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி மாய பிறப்பருக்கோ மன்னன் அடி போற்றி சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி ஆராத இன்பம் அருளோ மலை போற்றி ஆராத இன்பம் அருளோ மலை போற்றி. திருச்சிற்றம்பலம்.
இப்படியாக அந்த சிவபுராணம் முதல் முதலிலே என் நாவிலே அமர்ந்து நமச்சிவாய வாழ்க என்ற அந்த வார்த்தையோடு மந்திரத்தோடு அடியேன் ஓதத் தொடங்கினேன். அந்த சிவபுராணம் ஓத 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 அதிலே மையப்பகுதியாக என் நாவிலே வந்த அந்த வார்த்தைகள், இறைவா, எப்படிப்பட்ட இந்த தேகம் இது? இந்த தேகத்துக்குள்ளே எது மூடி இருக்கிறது? எது மூடி எது வெளிப்பட்டிருக்கிறது? இந்த தேகமானப்பட்டது எப்படி உன்னை கும்பிட விடாமல் தடுத்து நிறுத்துகிறது? என்னுடைய பிறப்புதான் என்ன? இந்த தேகம்தான் எதற்கு எடுக்கப்பட்டிருக்கிறது என்று தெரியாமல் விழித்த போது எனக்கு கிடைத்த இறைவனால் அருளப்பட்ட வார்த்தைகள் இதோ.
அறம் பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி புறந்தோள் போர்த்து எங்கோ புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயே குடிலை மலங்க புலன் ஐந்தோ வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்து அன்பாகி கசிந்து உள் உருகும் நலந்தானில்லாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருள் நீல் கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கே தாயில் சிறந்த தயவான தத்துவனே, தாயில் சிறந்த தயவான தத்துவனே. திருச்சிற்றம்பலம்.
நாயை விட கேவலமாக பிறப்பை பிறந்த எனக்கு உன் திருவடியை காட்டி ஆட்கொண்ட நிலைக்கு என்னை உயர்த்தி இருக்கிறாயே எம்பெருமானே. இதற்கு அது ஏற்ற தகுதி உடையததானா இந்த தேகம்? என் நாவிலே நமசிவாயம் என்று சொல்ல வைத்திருக்கிறாயே, இந்த திருவாசகத்தை ஓத நீ ஆரம்பித்திருக்கிறாயே, அதற்கு தகுதியுடையதானா இந்த தேகம் என்று என்னால் எனக்கே புரியவில்லை. இறைவன் ஏன் என்னை இப்படி ஆட்கொண்டான்? என்னை தேடி வருவதற்கு காரணம் என்ன? நான் யார்? எதற்காக இறைவன் என்னை இப்படியெல்லாம் ஆட்கொண்டான் என்ற எண்ணி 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 என்னுடைய மனம் புழுங்கிற்று. என்னுள் உணர்வுகள் மேலோங்கி பக்தி நிலையில் பெருகி இறைவனை எப்படியாவது அடைந்திட வேண்டும் என்ற நிலை மட்டும் என்னோடு மீண்டும் மீண்டும் அந்த நிலையை எண்ணி மனமெல்லாம் பூரிற்று. இறைவா, அடியேன் இங்கே வந்த பொழுது நீர் அணிந்த அடியாரோடு அடியேனை நிற்க வைத்தாய். அவர்களில் ஒருவனாக என்னையும் கலந்து நிற்க வைத்து அழகு பார்த்தாய். பட்டி மண்டபம் ஏற்றி என்னை உயர்ந்த நிலைக்கு நீ தள்ளப்பட்டு விட்டாய். இதற்கு காரணம்தான் என்ன? அந்த பாடல் இதோ.
கண்டு அறுத்து என்னை, கண்டு அறுத்து என்னை கண்ணார நீரு இட்ட அன்பரோடு காணவே யாவரும் காணவே பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடும் இரண்டோ அரியேனையே. திருச்சிற்றம்பலம்.
நீரிட்ட அன்பரோடு என்னையும் ஒருவனாக நிற்க வைத்தாயே. என் நாவிலே நமசிவாயம் சிவாய நம என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை உதிர்க்க வைத்தாயே. அந்த சிவாய நம என்ன சொல்ல நான் என்ன தவம் செய்திருக்க வேண்டும்? எத்தனை பிறவிகளில் எத்தனை தவம் செய்திருந்தால் சிவாய நம என்று எனக்கு உச்சரிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை நீ செய்திருப்பாய். அடியே, நானேவோ தவம் செய்தேன் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு அந்த வரிகளினுடைய சாரம் இதோ.
நானேயோ தவம் செய்தேன், நானேயோ தவம் செய்தேன், சிவாய நம என பெற்றேன், சிவாய நம என பெற்றேன், நானேயோ தவம் செய்தேன், சிவாய நம என பெற்றேன், சிவாய நம என பெற்றேன், நானேயோ தவம் செய்தேன். தேனாய் இன் அமுதமுமாய் தித்திக்கோ சிவபெருமான் தானே வந்து என் உளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான். தானே வந்து என் உளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான். ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்து அன்று வெறுத்திடவே. திருச்சிற்றம்பலம்.
எம்பெருமானே, நீயே வந்து எனக்கு எனது உள்ளம் புகுந்து எனக்கு அருள் செய்த வைத்தாய். ஆனால் நீயே என்னை இங்கே விட்டுவிட்டு நீ மட்டும் மீறியவர்கள் அனைவரையும் நீ கைலாயத்துக்கு அழைத்து போய்விட்டாய். இதை எண்ணி எண்ணி அடியேன் புழுங்குகிறேன். இந்த புலையனேனையும் பொருள் என நினைந்து நீ வந்து என்னை ஆட்கொண்ட பிறகு இறைவா, நீ எப்பொழுது மீண்டும் உன் திருவடியில் என்னை வைக்கப் போகிறாய்? ஒன்று, நான் இருக்கும் இடத்திலே நீ நிரந்தரமாய் என்னோடு வந்து தங்கிவிடு. இல்லையே நீ இருக்கும் இடத்தில் என்னை உன்னிடம் சேர்த்துவிடு. இது இரண்டு நிலையும் இல்லாத பொழுது என்னை ஏன் செத்தும் செத்தில்லாமல் என்னை பிழைக்க வைத்துக் கொண்டிருக்கிறாய்? ஒவ்வொரு கணமும் அடியேன் செத்து செத்து அல்லவா பிழைத்துக் கொண்டிருக்கிறேன். இப்படிப்பட்ட இந்த தேகத்தை விட்டுவிட்டு ஆன்மாவாய் உன்னோடு கலக்கலாம் என்று அடியேனுடைய சிந்தையிலே வந்த பொழுது இந்த தேகம் எனக்கு சொந்தம் அல்லவே. அன்றே உந்தன் ஆவியும் உடலும் உடமையும் எல்லாமும் குன்றே அணையா என்னை ஆட்கொண்ட போதே கொண்டலையோ. என்னுடைய தேகம், உயிர், ஆன்மா எல்லாம் உன்னுடையதாச்சே. இந்த தேகத்தை அழித்துவிட்டு ஆன்மாவாய் உன்னோடு கழிக்கலாம் என்று நினைத்தாலும் இந்த தேகம் எனக்கு சொந்தமில்லாமல் போய்விட்டதே. அவையும் உனக்கு சொந்தமாக நீ மாற்றிய பின் இன்னும் என்னை இங்கே ஏன் விட்டு வைத்திருக்கிறாய்? நான் கேட்பது, உளர்வது, பித்துவது, பிதர்வது அத்தனையும் உனக்கு செவிகளிலே கேட்காமல் சிலையாகவா நீ நின்னும் நிற்கின்றாய்?
எப்பொழுது உன்னுடைய அருள் கொடுத்து என்னை ஆட்கொண்டு உன் திருவடியிலே என்னை வைக்கப் போகின்றாய் என்று எண்ணி கத்தி கதறி செத்தும் செத்தில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற எனக்கு இறைவா எப்பொழுது உன் கருணை கொடுத்து என்னை ஆட்கொள்ளப் போகிறாய்? அந்த நேரத்தில் எழப்பட்ட வரிகள் இதோ.
புள்ளையனேனையோ பொருள் என நினைந்து, புலையனேனையோ பொருள் என நினைந்து உன் அருள் புரிந்தனை புரிதலோ கலித்து தலையினால் நடந்தேன், கலித்து தலையினால் நடந்தேன் விடைப்பாக சங்கராயனில் வானவர்க்கு எல்லாம் நிலையனே, வானவர்க்கு எல்லாம் நிலையனே. அலை நீர் விடம் உண்ட நீத்தனே அடையார் புறம் எரித்த சிலையனே என்னை செத்திட பணியாய் புறம் எரித்த சிலையனே என்னை செத்திட பணியாய் திருப்பெரும் துறை மேவிய சிவனே செத்திட பணியாய் என்னை செத்திட பணியாய் திருப்பெரும் துறை மேவிய சிவனே. திருச்சிற்றம்பலம்.
சிலையனே என்னை செத்திடப் பணியாய் திருப்பெருந்துறை உரை மேவிய சிவனே, என்னை நீ செத்திட பணிய மாட்டாயா? இந்த தேகம் மாண்டு விடாதா? இந்த ஆன்மா உன்னோடு கலந்து விடாதா என்று என்னுடைய நிலையை நான் யாருக்கு சொல்வேன்? நீயோ பாரோடு விண்ணாய் பரந்த எம் பெருமானாய் இருக்கிறாய். ஆனால் அடியேன் சொல்வது மட்டும் உன் செவிகளிலே விடாமல் இருக்கிறது. என்ன ஆச்சரியம்! என் நிலையை யாரோடு நோகேன், ஆர்க்கு எடுத்து உரைக்கேன்? இறைவா, இந்த வார்க்கடல் உலகில் நீ வா என்று எனக்கு ஒரு முறை அருள் கொடுக்க மாட்டாயா? உன் திருவடியில் இருப்பதற்கு வா என்று ஒரு முறை எனக்கு அழைப்பு நீ தரமாட்டாயா? இறைவா, உன் நிலையை என் நிலையை உன்னிடம் எப்படி கத்தி கதறி அடியேன் சொல்வேன்? அந்த நிலையில் எழப்பட்ட போது இந்த வார்த்தைகள் உதிர்த்தது.
பாரொடு விண்ணாய் பரந்தயம் பரனே பற்று நான் மற்ற இலேன் கண்டாய் சீரோடு பொலிவாய் சிவபுரத்து அரசே திருப்பெரும் துறை உரை சிவனே திருப்பெரும் துறை உரை சிவனே சிவனே ஆரோடு நோகேன் ஆர்க்கெடுத்து உரைக்கேன் ஆண்டனே அருளிலை ஆனால் வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. திருச்சிற்றம்பலம்.
எவ்வளவோ என்னால் முடிந்தவரை கத்தி கதறி அழுது புலம்புகின்றேன். இறைவனிடமிருந்து ஒரு பதிலும் எனக்கு கிடைக்கவில்லை. எப்பொழுது நடக்குமோ எப்பொழுது நடக்குமோ என்ற ஏக்கம் மட்டும் என்னுள் எழுந்தவாறு இருந்தது. எப்பொழுது இறைவனோடு அடியேன் ஐக்கியமாவேன் என்று தெரியாமல் விழித்து கொண்டிருக்கிறேன். அப்பொழுது இறைவன் எனக்கு உத்தரவு அளித்தான். நீ திருப்பெருந்துறையில் இருந்தது போதும், நீ உத்தர கோசமங்கைக்கு செல்ல வேண்டும் என்று இறைவன் எனக்கு பணித்தான். அந்த திருப்பெருந்துறையிலே இருந்து அடியேன் உத்தர கோசமங்கைக்கு பயணமாக மேற்கொண்டேன். உத்தர கோசமங்கை, உத்தர கோசமங்கை, உத்தர கோசமங்கையிலே சென்றால் எனக்கு இறைவன் அவனோடு இருப்பதற்கு எனக்கு உத்தரவு தந்து விடுவானோ என்ற நப்பாசையில் அங்கே இருந்து புறப்பட்டேன். உத்தர கோசமங்கைக்கு அடியேன் சென்று அடைந்தேன். சென்று அடைந்த பொழுதுதான் அங்கே சென்றால் எனக்கு எப்படியாவது இறைவனோடு இருப்பதற்கு இடம் திறந்து விடுவான் என்ற நம்பிக்கையோடு பயணித்த பொழுது அங்கே சென்று உத்தர கோசமங்கையில் இறைவனை மங்களநாதரை வழிபட்ட பொழுது அந்த மங்களநாதர் என்னை பார்த்து சிரித்தார். ஏன் இப்படி சிரிக்கிறாய் என்று இறைவனை பார்த்து கேட்டேன். இன்னும் நீ நீத்தம் செய்ய வேண்டியது எவ்வளவோ இருக்கிறது, அதுக்குள்ள நீ என்னிடம் வந்து அடைய வேண்டும் என்றால் எப்படி நடக்கும் என்று என்னிடம் கேட்டான். என்னென்ன அடியே நீத்தல் செய்ய வேண்டும் என்று கேட்டேன். புறப்பட்ட நாவிலிருந்து வந்தது நீத்தல் விண்ணப்பம் பதிகமாய். நீத்தல் விண்ணப்பத்தினுடைய பதிகத்தில் எவையெல்லாம் அடியே நீத்தல் செய்ய வேண்டும் என்று இறைவனுடைய கருணை எனக்கு கிடைத்த பொழுது அதில் கிடைத்த அந்த கருணையினுடைய பாடலினுடைய தொடக்கம் இதோ.
கணையவனேனே கருணை கடையவனேனே கருணையினால் கலந்து ஆண்டு கொண்ட விடையவனே கருணையினால் கலந்து ஆண்டு கொண்ட விடையவனே விடையவனே விட்டிடுதி கண்டாய் விரல் வேங்கையின் தோல் உடையவனே மண்ணும் உத்தர கோசமங்கைக்கு அரசே சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே. திருச்சிற்றம்பலம்.
எம்பெருமானே, அடியேன் சோர்ந்து போய்விட்டேன். சோர்ந்து போய் மயக்க நிலையில் அடியேன் இருக்கிறேன். என்னை எப்படியாவது நீ தாங்கிக் கொள்ள வேண்டும். சடையவனே, தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ள வேண்டும். சடையவனே, உன்னுடைய சடையிலே கங்கையை தாங்கிக் கொண்டிருக்கிறாய். உன் சடையிலே பிழை செய்த பிறை நிலாவை தாங்கிக் கொண்டிருக்கிறாய். உன்னுடைய கழுத்திலே கொடிய நாகத்தை தாங்கிக் கொண்டிருக்கிறாய். உன்னுடைய கண்டத்திலே கொடிய விஷத்தை தாங்கிக் கொண்டிருக்கிறாய். இவைக்கெல்லாம் நீ இடம் கொடுத்த நீ அடியேனுக்கு உன் திருவடியில் மட்டும் ஒரு இடம் கிடைக்கக்கூடாதா? உன் திருவடியில் அடியேனுக்கு ஒரு சிறிய இடம் மட்டும் நீ கொடுக்க மாட்டாயா? இறைவன் எனக்கு கொடுத்து விடுவான் என்று சடையவனே என்னை தாங்கிக் கொள்ள வேண்டும் என்று கேட்டேன். அப்பொழுதும் அவன் 50 பாடல்கள் போதி கூட அவனுடைய மனம் கரையவே இல்லை. மாணிக்கவாசகா, நீ இங்கிருந்து நேராக திருவாரூர் செல் என்று எனக்கு உத்தரவிட்டான். எதற்கு இறைவன் என்னை திருவாரூர் செல்ல உத்தரவிட்டிருக்கிறான்? எவையெல்லாம் என்னிடமிருந்து நீத்தல் செய்ய வேண்டுமோ அவையெல்லாம் என்னிடம் இருந்து நான் நீத்தல் செய்து விட்டேனே. இனி என்னிடம் எது இருக்கிறது நீத்தல் செய்வதற்கு? இறைவன் ஏன் என்னை திருவாரூர் செல்ல உத்தரவிட்டிருக்கிறான் என்ற எண்ணத்தோடு அடியேன் மீண்டும் திருவாரூர் பயணித்தேன். உத்தர கோசமங்கையிலிருந்து திருவாரூர் அடியேன் பயணித்தேன். திருவாரூர் அடியேன் சென்று தியாகராசனை வழிபட்டேன். வழிபட்ட பொழுது அங்கேதான் இறைவன் எனக்கு உணர்த்துகிறான். அது என்ன உணர்த்துகிறான் என்று நீங்களும் கேட்டு பாருங்கள்.
உற்றாரை யான் வேண்டேன், உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனி அமையோ குற்றாலத்து அமர்ந்து உரையோ கூத்தா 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 குற்றாலத்து அமர்ந்து உரையோ கூத்தா உன் குறை கழற்கே கற்றாவின் மனம் போல கசிந்து உருக வேண்டுவனே, கசிந்துருக வேண்டுவனே. திருச்சிற்றம்பலம்.
எல்லாத்தையும் என்னிடமிருந்து நீத்தல் செய்து விட்டேன், ஆனாலும் ஏன் என்னை திருவாரூருக்கு அனுப்பினான் என்ற வினா என்னுள் எழுந்த பொழுது அந்த திருவாரூரில் இறைவன் எனக்கு பணித்தான். நீ எல்லாத்தையும் முன்னிடுவாரூரில் எனக்கு கேள்வி கேட்டான். அப்பொழுதுதான் எனக்கு உரைக்கப்பட்டது, ஆகா, என்னிடமிருந்து எல்லாத்தையும் அடியே நீத்தல் செய்து விட்டேன் என்று எண்ணி நான் நீத்தல் செய்யாமல் விட்டுவிட்டேனே என்ற எண்ணம் எனக்கு தோன்றியது. உற்றார் வேண்டாம், ஊர் வேண்டாம், பேர் வேண்டாம், கற்றார் வேண்டாம், இவை யாரும் எனக்கு உதவி புரிவதில்லை, எம்பெருமான் மட்டுமே எனக்கு உதவியாக இருக்கட்டும் என்ற எண்ணம் அப்பொழுது தோன்றியது. அப்பொழுது
செல்வமே சிவபெருமானே, எம் பொருட்டு உன்னை சிக்கன பிடித்தேன், எங்கு எழுந்து அருளுவது இனியே, எங்கெழுந்து அருளுவது இனியே. திருச்சிற்றம்பலம்.
அடியேன் என்னுடைய வேலையை நான் மட்டும்